ஆற்றங்கரை ஓரமாக அமைந்திருந்த அந்த தனிமையான வீட்டை நோக்கி செல்வி நடந்தாள். வீசிய குளிர்காற்று அவளது உள்ளுக்குள் ஒருவித அச்சத்தை ஊட்டியது. தன் தோழி ராணியின் அழைப்பிற்கிணங்கி அவளுடைய வீட்டிற்கு சென்று கொண்டிருந்தாள். ராணி சில நாட்களாக விசித்திரமாக நடந்து கொள்வதாக செல்விக்கு தோன்றியது. அவளுடைய குரலில் ஒருவித பயம் தொனித்தது. வீட்டின் கதவு திறந்திருந்தது. உள்ளே சென்ற செல்விக்கு ஒரு அதிர்ச்சி காத்திருந்தது. ராணி தரையில் மயங்கி கிடந்தாள். அவளை சுற்றி இரத்தக் கரைகள் இருந்தன. செல்வி பதறிப்போய் ராணியை எழுப்ப முயன்றாள். ஆனால் அவள் அசைவற்று இருந்தாள். திடீரென்று பின்னால் இருந்து ஒரு வினோதமான சத்தம் கேட்டது. செல்வி பயந்து திரும்பி பார்த்தாள். அங்கே இருளில் ஒரு உருவம் நின்று கொண்டிருந்தது. அதன் கண்கள் சிவப்பாக மின்னின. செல்வி பயத்தில் உறைந்து போனாள். அந்த உருவம் மெதுவாக அவளை நோக்கி நடக்க ஆரம்பித்தது. செல்வி அலறினாள். ஆனால் அவளுடைய குரல் வீட்டின் சுவர்களுக்குள்ளேயே அடங்கிப் போனது. அந்த உருவம் நெருங்கி வர வர அதன் முகத்தில் இருந்த கோரமான சிரிப்பு தெரிந்தது. செல்விக்கு என்ன செய்வதென்று தெரியவில்லை. அவள் அப்படியே பயத்தில் உறைந்து நின்றாள். மறுநாள் அந்த வீட்டில் வேலை பார்க்கும் பெண்மணி வந்தார். கதவு திறந்திருப்பதைக் கண்டு உள்ளே சென்று பார்த்தவளுக்கு அதிர்ச்சி காத்திருந்தது. செல்வியும் ராணியும் இறந்து கிடந்தார்கள். உடனே அலறிக்கொண்டு காவல்துறைக்கு தகவல் தெரிவித்தார். சம்பவ இடத்திற்கு வந்த போலீஸ் அதிகாரிகள் அதிர்ச்சியில் உறைந்தனர். இரண்டு இளம் பெண்கள் கொடூரமாக கொலை செய்யப்பட்டிருந்தார்கள். தடயவியல் நிபுணர்கள் ஒவ்வொரு அங்குலத்தையும் கவனமாக ஆய்வு செய்தனர். சம்பவ இடத்திற்கு வந்த இன்ஸ்பெக்டர் வினோத் கூர்மையான பார்வையால் அந்த வீட்டை அளவெடுத்தார். அனுபவமிக்க துப்பறிவாளரான அவருக்கு அந்த அமைதியான தோற்றத்திற்கு பின்னால் ஏதோ பயங்கரம் ஒளிந்திருப்பது தெரிந்தது. தடயவியல் நிபுணர்கள் தங்கள் வேலையை செய்து கொண்டிருக்க வினோத் தரையில் கிடந்த ராணியின் உடலையும் அருகில் இருந்த செல்வியின் உடலையும் கவனித்தார். அவர்களின் முகத்தில் இருந்த பீதி அவர்கள் சந்தித்த கொடூரத்தை விவரித்தது. டாக்டர், கொலை நடந்து எவ்வளோ மணி நேரம் இருக்கும்? வினோத் தடயவியல் மருத்துவரிடம் கேட்டார்.
சுமார் 12 மணி நேரத்திற்கு முன்பு நடந்திருக்கலாம் இன்ஸ்பெக்டர்.
சம்பவ இடத்தை பரிசோதித்துக் கொண்டிருந்த இன்ஸ்பெக்டர் வினோத்தின் கையில் செல்வியின் கைப்பையில் இருந்து ராணி எழுதிய கடிதம் கிடைத்தது. அவர் அதை கவனமாக பிரித்து படிக்க ஆரம்பித்தார்.
அன்பான செல்விக்கு, நீ எப்படி இருக்கிறாய் என்று தெரியவில்லை. நான் இங்க ரொம்ப மோசமான நிலைமையில இருக்கிறேன். சில நாட்களா எனக்கு ஏதோ பயமாக இருக்கு. நான் சில நாட்களுக்கு முன்பு ஒரு பழைய புத்தகம் பார்த்தேன். அதுல இந்த கடிதத்துல எல்லாத்தையும் எழுத முடியாது. உன்கிட்ட நேர்ல சொன்னாதான் சரியா இருக்கும். ப்ளீஸ் செல்வி, நீ எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் வா. எனக்கு உன்னை பார்த்தாதான் நிம்மதியா இருக்கும். உன் தோழி ராணி.
கடிதத்தை படித்து முடித்த வினோத் ஆழ்ந்த யோசனையில் மூழ்கினார். ராணியின் பயமும் அந்த பழைய புத்தகத்தை பற்றிய குறிப்பும் அவர் கவனத்தை ஈர்த்தது. அந்த பழைய புத்தகம் என்னவாக இருக்கும்? அது இந்த கொலைகளுக்கு ஏதாவது துப்பு கொடுக்குமா என்று அவர் தனக்குள் கேள்வி எழுப்பினார்.
உடனடியாக அவர் தன் குழுவினரை அழைத்தார். ராணி தங்கியிருந்த அறையை இன்னும் கவனமாக தேடுங்கள். அங்கே ஏதாவது பழைய புத்தகம் இருக்கிறதா என்று பாருங்கள். வீட்டு முழுக்க சல்லடை போட்டு தேடியும் எந்த பழைய புத்தகமும் அவர்களுக்கு கிடைக்கவில்லை. வினோத்துக்கு அது மிகவும் ஏமாற்றமாக இருந்தது. வினோத் அந்த வீட்டு வேலைக்காரியை விசாரித்தான். உன் பேரு என்னம்மா? எத்தனை வருஷமா இங்க வேலை செய்யற?
என் பேரு கௌரி சார். ஒரு 6 மாசமா இங்க வேலை செய்யறேன்.
ராணியோட அம்மா அப்பா யாரு? அவங்க இங்க இல்லையா?
ராணிக்கு அப்பா இல்ல சார், அம்மா மட்டும்தான். அவ அம்மா ஊர்ல இருக்காங்க.
ராணி படிக்கிறாளா இல்ல வேலை செய்யறாளா?
ராணி காலேஜ்ல படிக்கிறா சார்.
செல்வி யாரு?
செல்வி ராணியோட ஃப்ரெண்ட் சார். அடிக்கடி ராணிய பார்க்க இங்க வருவா.
அந்த பழைய புக்கை பத்தி உனக்கு ஏதாவது தெரியுமா?
அந்த பழைய புக்கை பத்தி எனக்கு எதுவும் தெரியாது சார்.
வினோத் அந்த வேலைக்கார பெண்ணிடம் விசாரணை நடத்தி கொண்டிருந்தபோது வாசலில் ஒரு அழுகுரலும் கூப்பாடும் கேட்டது. என்று அலறி துடித்தார் அந்த தாய். அருகிலிருந்த பெண் காவலர்கள் மெதுவாக அவரை ஆசுவாசப்படுத்தி உள்ளே அழைத்து வந்தனர். வினோத் பொறுமையாக அவர் அமைதியாகும் வரை காத்திருந்தார். சிறிது நேரத்திற்கு பிறகு ராணியின் தாய் அழுகையை நிறுத்திவிட்டு சோகத்துடன் அமர்ந்திருந்தார். உங்கள் மகளின் மரணம் உங்களுக்கு பெரும் அதிர்ச்சியையும் வேதனையையும் அளிக்கும். இந்த கொலையாளியை கூடிய விரைவில் கண்டுபிடித்து சட்டத்தின் முன் நிறுத்துவோம் என்று வினோத் கூறினார். ராணி ஏன் இந்த வீட்டில் தனியாக வசிக்கிறாள் என்று வினோத் ராணியின் தாயை பார்த்து கேட்டார்.
எங்க சொந்த ஊரு சங்ககிரிங்கிற ஒரு கிராமம். ராணியோட காலேஜ் படிப்புக்காகத்தான் இங்க வீடு வாங்கி குடி வந்தோம். என் கணவர் இறந்ததுக்கு அப்புறம் எனக்கு இந்த வீட்ல இருக்கிற புடிக்கல இன்ஸ்பெக்டர். ராணிக்கு காலேஜ் இங்கதான் இருந்தது. இங்கேயே தனியா தங்கி படிக்கிறேன்னு சொன்னா. எனக்கு கொஞ்சம் பயமா தான் இருந்துச்சு. ஆனா அவளோட விருப்பத்தை நான் தட்ட முடியல. அதனால வீட்டு வேலைக்கு ஒரு அம்மாவை வச்சு கொடுத்துட்டு நான் எங்க கிராமத்துக்கே போயிட்டேன். அடிக்கடி நான் வந்து அவளை பார்த்துட்டு போவேன் சார். அது மட்டும் இல்ல சார், அவ அப்பாவுடைய கல்லறைக்கு ராணி அடிக்கடி போயிட்டு வருவா. அவ இந்த ஊர்லயே இருக்கிறேன்னு சொன்னதுக்கு அதுவும் ஒரு காரணம்.
என்று ராணியின் தாய் கதறினாள். செல்வியுடைய அம்மா அப்பா எங்க இருக்காங்க? அவங்க போன் நம்பர் ஏதாவது உங்களுக்கு தெரியுமா என்று வினோத் கேட்டார்.
செல்விக்கு அம்மா அப்பா யாருமே இல்ல சார். ஒரு அனாதை ஆசிரமத்தில் தான் வளர்ந்தா. அவளுக்கு நான் தான் அம்மாவா எல்லாத்தையும் செய்யணும்.
வினோத் உடனடியாக ராணியின் கல்லூரிக்கு சென்றார். அங்கு அவளுடைய தோழிகளையும் பேராசிரியர்களையும் விசாரித்தார். ராணி மிகவும் அமைதியான பெண் என்றும் யாருடனும் அதிகமாக பழக மாட்டாள் என்றும் அவர்கள் தெரிவித்தனர். ஆனால் சமீப காலமாக அவள் ஏதோ ஒரு விஷயத்தால் மிகவும் கவலைப்பட்டதாகவும் பயத்தில் இருந்ததாகவும் அவளுடைய நெருங்கிய தோழி ஒருத்தி கூறினாள். அவள் எதை பற்றி கவலைப்பட்டாள் என்று உங்களுக்கு தெரியுமா என்று வினோத் கேட்டார்.
சரியா தெரியல சார். ஒரு பழைய புக்கை வச்சு ஏதோ ஆராய்ச்சி பண்ணிட்டு இருந்தா
என்று அவள் தோழி கூறினாள். வினோத்துக்கு ராணி செல்விக்கு எழுதிய கடிதத்தில் இருந்த அந்த பழைய புத்தகம் மீண்டும் நினைவுக்கு வந்தது. அந்த பழைய புத்தகம் அவளுக்கு எப்படி கிடைச்சதுன்னு உனக்கு எதுவும் தெரியுமா என்று வினோத் கேட்டார்.
அது அவ இப்ப இருக்கிற வீட்ல இருந்து அவளுக்கு கிடைச்சதுன்னு ஒரு நாள் என்கிட்ட சொன்னா
என்று அந்த தோழி கூறினாள். அந்த தோழியிடம் ராணிக்கு சம்பந்தப்பட்ட பொருட்கள் இங்கு ஏதாவது இருக்கா என்று கேட்டார்.
என்னோட ரூம்ல ராணியோட சில புக்ஸ் இருக்கு சார்
என்று அந்த தோழி கூறினாள். வினோத் உடனே கல்லூரி விடுதி அறைக்கு சென்றார். அங்கே அவர் புத்தக அலமாரியை சோதித்தபோது மற்ற பாடப்புத்தகங்களுக்கிடையே ஒரு வித்தியாசமான தோற்றமுடைய பழைய புத்தகம் ஒன்று இருந்தது. வினோத் அந்த புத்தகத்தை எடுத்து புரட்டினார்.
அது ராணி செல்விக்கு எழுதிய கடிதத்தில் குறிப்பிட்டிருந்த அதே புத்தகமாக இருக்க வேண்டும் என்று அவர் யூகித்தார். புத்தகத்தை திறந்த வினோத் அதிர்ச்சியில் உறைந்தார். அது வெறும் பழைய வரலாற்று புத்தகம் மட்டுமல்ல, அதன் சில பக்கங்களுக்கு இடையே கைகளால் எழுதப்பட்டிருந்த சில வினோதமான குறிப்புகள் இருந்தன. அவை ஏதோ ஒரு ரகசிய செய்தியைப் போல் தோன்றியது. வினோத் அந்த பழைய புத்தகத்தை உடனடியாக தடயவியல் நிபுணர்களிடம் ஒப்படைத்தார். இந்த புத்தகத்தில் இருக்கும் கை எழுத்துக்களை பரிசோதித்து இது யார் எழுதியது, இதில் இருக்கும் மர்மமான குறிப்புகள் எதை பற்றியது என்று கண்டுபிடிக்க வேண்டும் என்று அவர் உத்தரவிட்டார். 2 நாட்களுக்கு பிறகு வினோத் நிம்மதியாக உட்கார்ந்து தேநீர் குடித்துக் கொண்டிருந்தான். அப்போது வினோத்தின் தொலைபேசி ஒலித்தது. அழைத்தது தடயவியல் நிபுணர் கைலாஷ். சொல்லுங்க கைலாஷ், ஏதாவது தகவல் கிடைத்ததா? வினோத் அவசரத்துடன் கேட்டார்.
வினோத், இந்த புத்தகத்தில் சில முக்கியமான விஷயங்கள் இருக்கின்றன. சில பக்கங்களில் கைகளால் எழுதப்பட்ட குறிப்புகள் உள்ளன. இதை எழுதியது ஒரு ஆண். அவை ஏதோ ஒரு தொடர் கொலையைப் பற்றி குறிப்பிடுவது போல் தோன்றுகிறது. மேலும் பழைய கல்லறை என்ற ஒரு வாக்கியம் உள்ளது. ஆனால் இந்த எழுத்துக்கள் அந்த ஆணின் எழுத்துக்கள் இல்லை. அது ராணியின் எழுத்துக்கள். நீங்கள் கொடுத்த ராணியின் கடிதத்தில் இருக்கும் எழுத்துக்களும் இந்த எழுத்துக்களும் ஒத்துப்போகிறது.
என்று கைலாஷ் பதிலளித்தார். பழைய கல்லறையா? வினோத்தின் மனதில் ராணியின் தாய் கூறியது எதிரொலித்தது. ராணி தன் தந்தையின் கல்லறைக்கு அடிக்கடி செல்வதாக கூறியிருந்தாள். ஒருவேளை அந்த பழைய கல்லறை என்பது ராணியின் தந்தையின் கல்லறையாக இருக்குமோ? கைலாஷ், அந்த புத்தகத்தில் வேறு ஏதாவது குறிப்பிட்ட அடையாளம் அல்லது வரைபடம் இருக்கிறதா? பழைய கல்லறை என்று சொல்லப்படுவது எங்கு இருக்கலாம் என்று ஏதாவது குறிப்பு உள்ளதா என்று வினோத் கேட்டார்.
இல்லை வினோத், பழைய கல்லறை என்பதைத் தவிர வேறு எந்த இடத்தை பற்றியும் குறிப்பிடவில்லை.
என்றார் கைலாஷ். வினோத் யோசனையில் ஆழ்ந்தார். ராணியின் பயம், அந்த மர்மமான புத்தகம், அதில் உள்ள கொலை பற்றிய குறிப்புகள், பழைய கல்லறை என்ற வார்த்தை, ராணியின் தந்தை கல்லறை, இவை எல்லாவற்றையும் ஒரு புள்ளியில் இணைக்க அவர் முயற்சித்தார். ராணியுடைய தந்தையின் கல்லறை இருக்கும் இடத்தை உடனடியாக ஆய்வு செய்ய வேண்டும் என்று வினோத் தன் குழுவினருக்கு உத்தரவிட்டார். அங்கு ஏதாவது வித்தியாசமான அடையாளங்கள் இருக்கிறதா, சமீபத்தில் யாராவது தோண்டியதற்கான அறிகுறிகள் இருக்கிறதா என்று கவனமாக பாருங்கள். அடுத்த கட்டமாக அந்த வீட்டின் பழைய உரிமையாளர்களை பற்றிய தகவல்களை சேகரிக்கும் பணியை துரிதப்படுத்தினார் வினோத். அவர்கள் யார், ஏன் இந்த வீட்டை விற்றார்கள், இப்போது எங்கே இருக்கிறார்கள் போன்ற விவரங்கள் இந்த வழக்கிற்கு புதிய வெளிச்சம் பாய்ச்சக்கூடும் என்று அவர் நம்பினார். வினோத்தின் குழுவினர் தீவிரமாக விசாரித்ததில் அந்த வீட்டின் பழைய உரிமையாளர் பெயர் ராஜன் என்பது தெரியவந்தது. அவர் 3 ஆண்டுகளுக்கு முன்பு அந்த வீட்டை விற்றுவிட்டு வேறு ஊருக்கு சென்று விட்டார். ராஜனுக்கு அந்த பகுதியில் பெரிய அளவில் அசையா சொத்துக்கள் இருந்ததாகவும் ஏதோ ஒரு காரணத்திற்காக எல்லா சொத்துக்களையும் விற்றுவிட்டுச் சென்றதாகவும் அக்கம்பக்கத்தினர் தெரிவித்தனர். தற்போது அவர் எங்கே இருக்கிறார் என்ற சரியான தகவல் யாருக்கும் தெரியவில்லை. வினோத் ராஜனை கண்டுபிடிப்பது ஒரு சவாலாக இருக்கும் என்று உணர்ந்தார். அதே நேரத்தில் ராணியுடைய தந்தையின் கல்லறையை ஆய்வு செய்த காவலர்கள் அதிர்ச்சியான தகவலை தெரிவித்தனர். ராணியின் தந்தையின் கல்லறை சமீபத்தில் தோண்டப்பட்டிருந்தது. யாரோ அந்த கல்லறையை திறந்து இருப்பது போல தெரிய வந்தது. வினோத் உடனடியாக சம்பவ இடத்திற்கு விரைந்தார். தடயவியல் நிபுணர்கள் கல்லறையைச் சுற்றி தடயங்களை சேகரித்துக் கொண்டிருந்தனர். என்ன நடந்தது இங்கே என்று வினோத் பதற்றத்துடன் கேட்டார். இன்ஸ்பெக்டர், யாரோ இந்த கல்லறையை தோண்டியிருக்கிறார்கள். உள்ளே சவப்பெட்டி திறக்கப்பட்டிருந்தது. ஆனால் உடல் அப்படியேதான் இருக்கிறது என்று ஒரு காவலர் தெரிவித்தார். அப்படியானால் யாரோ எதையோ தேடி இங்கு வந்திருக்கிறார்கள். அது யாராக இருக்கும்? வினோத்துக்கு அந்த பழைய வீட்டு உரிமையாளர் ராஜனின் மீது சந்தேகம் எழுந்தது. ராணி அந்த பழைய புத்தகத்தை அவள் வீட்டிலிருந்து எடுத்திருக்கிறாள். அதில் மர்மமான சில விஷயங்கள் உள்ளது. எனவே வினோத் கல்லறையில் இருக்கும் கைரேகையும் அந்த பழைய புத்தகத்தில் இருக்கும் கைரேகையும் ஒத்துப்போகிறதா என்று தடயவியல் நிபுணர்களிடம் சோதனை செய்யச் சொன்னார். ராஜனின் வீட்டை விற்ற புரோக்கரை தொடர்பு கொண்டதில் ராஜனுடைய தற்போதைய முகவரியை கண்டுபிடித்தார். காலம் தாழ்த்தாமல் வினோத் தன் குழுவுடன் அந்த முகவரிக்கு விரைந்தார். அங்கு ராஜனை கண்டுபிடித்து அவனை சந்தேகத்தின் பேரில் கைது செய்தனர். தடயவியல் ஆய்வின் முடிவில் சவப்பெட்டியிலிருந்த கைரேகையும் புத்தகத்திலிருந்த கைரேகையும் ஒன்றுதான் என்று ஆய்வாளர்கள் தெரிவித்தனர். விசாரணையின் போது ராஜன் முதலில் மறுப்பு தெரிவித்தாலும் வினோத் கைரேகை அறிக்கையை ஆதாரமாக காட்டியதும் குற்றத்தை ஒப்புக்கொண்டான்.
நான் ஒரு வைரக் கடத்தல் வியாபாரி. யாருக்கும் சந்தேகம் வராத மாதிரி வைரத்தை கடத்த ஒரு வழி கண்டுபிடிச்சேன். மார்ச்சுவரியில இருக்கிற அநாத பிணங்கள்ல வைரத்தை வச்சு தச்சிடுவேன். அப்புறம் அதை ஃபாலோ பண்ணிட்டு போய் சந்தர்ப்பம் பார்த்து தோண்டி வைரத்தை எடுத்துக்குவேன். எனக்கு டைரி எழுதுற பழக்கம் இருக்கு. ஆனா இந்த ரகசியங்களை யாருக்கும் புரியாத மாதிரி பழைய புத்தகங்கள்ல ரகசிய குறிப்புகள் மாதிரி குறிச்சு வச்சுக்குவேன். எப்படியோ ஒரு புத்தகம் மட்டும் தவறுதலா அந்த பழைய வீட்லயே விட்டுட்டு போயிட்டேன். ராணியோட அப்பா இறந்து அவர் உடம்பு மார்ச்சுவரியில இருந்தப்ப நான் அது அநாத பிணம்னு நினைச்சு தவறுதலா வைரத்தை அவர் உடம்புல வச்சுட்டேன். அதுக்கு பிறகுதான் அவருக்கு குடும்பம் இருக்கிறது தெரிஞ்சுது. ஆம்புலன்ஸை ஃபாலோ பண்ணிட்டு அவங்க வீட்டுக்கு போனேன். அப்போதான் என்னோட பழைய வீட்டுல ராணியோட குடும்பம் இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். பிணத்தை எங்க புதைக்கிறாங்கன்னு பார்த்து வச்சுக்கிட்டேன். ஒரு நாள் ராணி அவங்க அப்பா கல்லறைக்கு வரும்போது நான் வைரத்தை எடுக்கிறத பாத்துட்டா. அவ பயந்து அங்கிருந்து ஓடிட்டா. அவ என்னை பார்த்ததை நான் பார்த்துட்டேன். அவ இத போலீஸ்ல உளறிட்டா என்ன செய்யறதுன்னு யோசிச்சேன். அவளை அடிக்கடி போன் போட்டு இந்த ரகசியத்தை வெளியே சொல்லக்கூடாதுன்னு மிரட்டிட்டு இருந்தேன். அது என்னோட பழைய வீடுங்கிறதுனால எனக்கு ரொம்ப வசதியா போயிடுச்சு. எந்த அறை எங்க இருக்குன்னு எல்லா விஷயமும் எனக்கு தெரியும். அந்த வீட்ல இருக்கிற ரகசிய அறையிலிருந்து நுழைஞ்சு அவளை பயமுறுத்திக்கிட்டு இருந்தேன். அப்போதான் ராணி அந்த புத்தகத்தை படிச்சு அதை ஆய்வு செஞ்சு அதுல இருந்த ரகசியங்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு ரொம்ப பயந்து இருக்கான்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அவளை மிரட்டுவதற்கு எனக்கு இன்னும் அது வசதியா போச்சு. ஆனா அவ எல்லாத்தையும் செல்விக்கிட்ட சொல்ல போறான்னு தெரிஞ்சு அவளை கொல்ல அவ வீட்டுக்கு போனேன். நான் நினைச்ச மாதிரியே அவளை கொன்னுட்டேன். அப்போதான் செல்வி அங்க வந்தா. ரகசியம் செல்வியால வெளியே வந்துருமோன்னு பயந்து செல்வியையும் கொன்னுட்டேன்.
என்று ராஜன் குற்றத்தை ஒப்புக்கொண்டான். வினோத் ராஜனின் வாக்குமூலத்தை முழுமையாக பதிவு செய்தார். அவனிடமிருந்து வைரங்களையும் கொலைக்கு பயன்படுத்திய ஆயுதத்தையும் கைப்பற்றினார். தடயவியல் அறிக்கையும் ராஜனின் வாக்குமூலமும் ஒன்றுக்கொன்று பொருந்தியதால் ராஜன்தான் குற்றவாளி என்பது சந்தேகத்திற்கு இடமின்றி நிரூபணமானது. சில நாட்களுக்கு பிறகு இந்த இரட்டை கொலை வழக்கின் தீர்ப்பு வெளியானது. குற்றவாளி ராஜனுக்கு நீதிமன்றம் மரண தண்டனை விதித்தது. ராணியின் தாயிற்கு இந்த தீர்ப்பு ஒரு ஆறுதலை கொடுத்தது. இன்ஸ்பெக்டர் வினோத்தின் திறமையான புலனாய்வு மற்றும் விடாமுயற்சியால் குற்றவாளி சட்டத்தின் முன் நிறுத்தப்பட்டான்.
சுயநலமும் பேராசையும் ஒரு மனிதனை எந்தளவு கொடூரமானவனாக மாற்றும் என்பதற்கு இந்த வைர வியாபாரி ஓர் உதாரணம். பணத்தின் மீதான வெறி மனித உயிர்களின் மதிப்பை கூட உணர முடியாத நிலைக்கு அவனை தள்ளியது. ஆனால் இறுதியில் அவனது கொடிய செயல்கள் வெளிச்சத்துக்கு வந்தபோது அவன் செய்த தவறுக்கான விலையை மரண தண்டனையாக கொடுத்தான். இந்த கதை நமக்கு உணர்த்துவது என்னவென்றால், குறுக்கு வழியில் பணம் சம்பாதிக்க நினைப்பதும் மற்றவர்களின் உயிரை பணயம் வைப்பதும் ஒருபோதும் நிலையான மகிழ்ச்சியையோ வெற்றியையோ தராது. இதுபோன்ற செயல்களில் ஈடுபடுபவர்கள் சட்டத்தின் பிடியில் இருந்து தப்ப முடியாது என்பதோடு அவர்கள் செய்த பாவத்திற்கான தண்டனையை அனுபவித்தே தீர வேண்டும். ஆகையால் நேர்மையான வழியில் உழைத்து வாழ்வதே சிறந்தது. மற்றவர்களுக்கு தீங்கு விளைவித்து பெறும் எந்த லாபமும் நிரந்தரமற்றது என்பதை உணர வேண்டும். இந்த நாவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.